ஹாய், இன்னைக்கு படிப்பு யூடியூப் சேனல்ல என்ன பார்க்க போறோம்?
அப்படின்னா Book back question தானே பார்க்க போகிறோம். 10th social சயின்ஸில் இருக்கக்கூடிய தேசியம் காந்திய காலகட்டம் அப்படிங்கிற Book back question தான் பார்க்க போகிறோம். இந்த Book back question பார்க்குறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய TNPSC, TRB இந்த மாதிரி எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் வந்து புக் பேக் கொஸ்டின்லேருந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் வருது. ஸோ அதனால் இதையும் சேர்த்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்வு செய்வோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது, அமிர்தசரஸில் ரவுலட் சட்ட எதிர்ப்பு போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் கைது செய்யப்பட்டிருப்பா அப்படின்னா டாக்டர் சையபுதீன் கிச்லு அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருப்பார். அடுத்து, இந்திய தேசிய காங்கிரஸ் எந்த அமர்வில் ஒத்துழையாமை இயக்கத்தை அனுமதி வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது கல்கத்தா செஷனில் தான் வந்து அனுமதி வழங்கியிருப்பாங்க. சரிங்களா? அது நாக்பூர் செக்ஷனில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா தீர்மானம் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கும். ஆனால் அனுமதி வழங்கினது வந்து கல்கத்தா செஷன் 1920. ஓகேங்களா? அடுத்து, விடுதலை நாளாக கீழ்கண்டவற்றில் எந்த நாள் அறிவிக்கப்பட்டது? 1930 ஜனவரி 26. ஓகேங்களா? அடுத்து, முதலாவது வன சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 1965 வந்து இயற்றப்பட்டிருக்கும். 1933 ஜனவரி 8 எந்த நாளாக அனுசரிக்கப்பட்டது? கோவில் நுழைவு நாளாக அனுசரிக்கப்பட்டது. அடுத்து, மாகாண தன்னாட்சி அறிமுகம் செய்த சட்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்திய அரசு சட்டம் 1935. ஓகேங்களா? அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக தான் கேட்டிருக்காங்க. கோடிட்ட இடங்கள் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன இருக்கு அப்படின்னா, காந்தியடிகளின் அரசியல் குரு டேஸ் ஆவார். கோபாலகிருஷ்ண கோகலே ஆவார். ஓகேங்களா? அடுத்து, கிலாபத் இயக்கத்துக்கு டேஸ் தலைமையேற்றனர். முகமது அலி மற்றும் சௌகத் அலி அவர்கள் தலைமையேற்றனர். 1919ஆம் ஆண்டில் இந்திய அரசு சட்டம் மாகாணங்களில் டேஸை அறிமுகம் செய்தது. இரட்டை ஆட்சியை வந்து அறிமுகம் செஞ்சிருக்கும். அடுத்து, வடமேற்கு எல்லை மாகாணத்தில் சட்ட மறுப்பு இயக்கத்தை தலைமையேற்று நடத்தியவர்கள் யார் அப்படின்னா கான் அப்துல் காபர் கான் அவர்கள். சரிங்களா? அடுத்து, சிறுபான்மையினர் மற்றும் ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கு தனி தொகுதி வழங்கிய டேஸை ராம்சே மெக்டொனால்ட் அறிவித்தார். வகுப்பாரி இடஒதுக்கீட்டை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாரு. ஓகே. அடுத்து, டேஸ் என்பவர் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது காங்கிரஸ் வானொலியின் திரைமறைவாக செயல்பட்டார். உஷா மேத்தா அவர்கள் வந்து திரைமறைவாக செயல்பட்டிருப்பாங்க. அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா, சரியான கூற்றை தேர்வு செய்யவும் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போறோம். இதுல எது சரியான கூற்று எது தவறான கூற்று அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்திய பொது உரிமை கட்சி 1920ஆம் ஆண்டு தாஸ்கண்டில் தொடங்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் ஒன் சரி. அடுத்து, எம் சிங்காரவேலன் அவர்கள் கான்பூர் சதித்திட்ட வழக்கில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். ரெண்டாவது ஒன்றும் சரி. ஜெயபிரகாஷ் நாராயணன், ஆச்சாரிய நரேந்திர தேவ், மினு மாசானி ஆகியோர் தலைமையில் காங்கிரஸ் பொதுவுடைமை கட்சி உருவானது.
மூன்றாவதும் சரி. அடுத்து வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் பொதுவுடைமைவாதிகள் பங்கேற்கவில்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பங்கேற்றிருப்பாங்க, இது தவறு. அப்ப 1, 2, 3 ஆகியவை சரி அப்படிங்கிறதா சரியான விடை. சரிங்களா? ஆப்ஷன் இ. ஓகேங்களா? அடுத்து ஒரு கூற்று காரணம் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. இந்த கூற்று காரணம் பார்த்துருவோம். காங்கிரசின் முதல் வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டது. காங்கிரஸ் வந்து ஃபர்ஸ்ட் வட்டமேசை மாநாட்டில் கலந்துக்காது. சரிங்களா? தவறு. காங்கிரஸ் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்ள காந்தி இர்வின் ஒப்பந்தம் வகை செய்தது. இது சரி. சரிங்களா? அப்ப கூற்று ஃபர்ஸ்ட் கூற்று தவறு, காரணம் சரி. சரிங்களா? கூற்று தவறு ஆனால் காரணம் சரி அப்படிங்கிறத சரியான விடை இ. அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா மூணாவது கூற்று காரணம் கொஸ்டின் தான் கொடுத்திருக்காங்க. காங்கிரஸ் அமைச்சரவை 1939ஆம் ஆண்டு பதவி விலகியது. சரி. காங்கிரஸ் அமைச்சரவை ஆலோசிக்காமல் இந்தியாவின் காலனி ஆதிக்க அரசு போரில் பங்கேற்றது. காரணமும் சரி. அப்ப கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது அப்படிங்கிறதா ஆன்சர். அப்படியே ஆப்ஷன் பார்த்தோம் அப்படின்னா இ தான். ஓகேங்களா? அடுத்து பொறுத்துக. ரவுலட் சட்டம். ரவுலட் சட்டத்தை வந்து என்ன சொல்லுவோம்? கருப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் அழைச்சிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து ஒத்துழையாமை இயக்கம். ஒத்துழையாமை இயக்கம் பட்டங்களை திரும்ப ஒப்படைத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். சரிங்களா? பட்டங்களை வந்து திருப்பி கொடுத்துருப்பாங்க. 1919ஆம் ஆண்டின் இந்திய அரசு சட்டம் என்ன சொல்லப்பட்டிருக்கும்? இரட்டை ஆட்சி சொல்லியிருக்கும். சரிங்களா? மாகாணத்தில் இரட்டை ஆட்சி, மத்தியில் ஒற்றை ஆட்சி அப்படிங்கிற இதை வந்து எடுத்து உரைத்திருக்கும். அடுத்து இந்திய பொது உடைமை கட்சி தலைவராக யார் இருந்திருப்பா அப்படின்னா எம்.என். ராய் அவர்கள் வந்து தலைவராக இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? 3. அப்ப அடுத்து ஆகஸ்ட் 16 ஆகஸ்ட் 1946 இது என்ன நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா நேரடி நடவடிக்கை நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கும். 4. அப்ப இதுக்கான ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா பொறுத்துக்க 5, 1, 2, 3, 4. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. Thank you.